கூடு மிளகு.
அம்மியில தான் இடிச்சுக்கிடுவீங்களாம்மா?
அம்மியில் முடிக்கிடுவோம்.
ஓ சரி.
மிக்சியில் கூட ஆட்டுவாங்க, அரைக்குங்க.
ஆ
இந்த அம்மியில் உடச்சி வைக்கிறதே நல்லா இருக்கும்.
ஆ. அப்போ எப்பயுமே இதில் இடிச்சு அரைச்சிக்கிடுவீங்க நம்ம?
ஆமாம், இப்போ மிக்சியில் வந்து இந்த இப்போ இட்லி தோசை எனக்கு போட்டால் ஆட்டிக்கிடுவோம்.
மிக்சிலாம் பயன்படுத்த மாட்டீங்க? ஆ
இந்த வெள்ளைப்பூடு மிளகு
ஆ ஆ.
மம்பானை தான் சோ- சோறாக்குறது, குழம்பு வைக்கிறது, தண்ணி எடுக்கிறது எல்லாமே மம்பானை தான்.
ம்.
மிளகா வத்தல கிள்ளி போட்டுருவோம் எண்ணெயில்.
ஓ சரிங்கம்மா.
அப்படியே கரைச்சி
ரசத்துக்கு இன்னொரு கூட்டுனா எது நல்லா இருக்கும்?
இந்த இதுக்கு வந்து முட்டை நல்லா இருக்கும், அப்பளம் நல்லா இருக்கும், பருப்பு சாம்பார் பருப்பு வேக போட்டு பருப்பு கட்டி பருப்பாக வச்சுருவோம்.
ம் ம் ம். ஆ.
ரசமும் பருப்புண்டா ரொம்ப பிரியப்படுவாங்க.
ஓ சரிங்கம்மா. ஆ
ரசம் பருப்புண்டா அன்னைக்கு ரசம் இருக்காது, பருப்பும் இருக்காது.
ஆ. ஓ சரி. ஆ.
நாங்கள் எல்லாரும் கேட்ப கேட்பாங்கன்ட்டு கூட மட்டும் போ வேக போடுவோம்.
ஓ சரிங்கம்மா.
அப்போ
வச்சு விட்ரு, வச்சு விட்ரு. அது சாப்பிட்டு போட்டேன். டேஸ்ட் பாத்துருங்க.
கொதிக்கப்படாது, கொதிக்கக்கூடாது.
ரசம் கொதிக்கக்கூடாது. ம்
வந்து அப்படியே முறை முறையாக வரும். அதோட கரண்ட் ஆஃப் பண்ணிடலாம்.
ம்.
மிளகாத்து கிள்ளி வைப்பேன். நான் உரப்பே சேர்க்க மாட்டேன்.
கடுகு போடணும்.
ரசம் நல்லா மணக்குதுமா.
இதோட பெருங்காயம் வைப்பாங்க. நான் பெருங்காயம் வைக்கிறது இல்லை.
ஓ, பெருங்காயம் சேர்ப்பாங்க சேர்ப்பாங்களா?
பெருங்காயம் அதுவும் சேர்ப்பாங்க.
ஓ சரி.
அது மறுநாள் தண்ணி ஊற்றி கஞ்சி தான் கொடுப்பேன்.
ம். ஓ சரிங்க. ம்.
இல்லை
கிடையாது. மக்களே வணக்கம். நான் இருக்கக்கூடியது ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் குண்டுகுளம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிறேன். நம்மளோட சேனல்ல தொடர்ந்து பாரம்பரியமான உணவு கலாச்சார முறைகள்ல ரசம் ரசம் வந்து நம்மளோட கிராமத்து மக்களோட உணவுகள்ல எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்து ரொம்ப விருப்பமான ஒரு உணவாய் குழம்புகள்ல ஒன்றா இருந்தது அப்படிங்கிற ரசத்தை மையப்படுத்தி நிறைய நம்ம வீடியோ தொடர் வந்து கொடுக்கலான்னு இருக்கிறேன். அந்த வகையில் இந்த ரசத்துக்கு முதல் வீடியோவா குண்டுகுளம் கிராமத்துல எண்பது வயசை கடந்த என்னுடைய நண்பர் வெள்ளப்பாண்டியன் சார் அவங்களோட அப்பத்தா காளியம்மாள் பாட்டி அவங்க வைக்கக்கூடிய ரொம்ப மனமான சுவையான ரசத்திலிருந்து நம்ம இந்த வீடியோ தொடங்கியிருக்கிறோம். ரொம்ப மனமா இருக்கு, ரொம்ப சுவையா இருக்கு. இதுல ஒன்னே ஒன்று பெருங்காயம் மட்டும் அவங்க இன்னும் சேர்க்கல. பெருங்காயம் சேர்த்துன்னா இன்னும் ரொம்ப மனமா இருக்கும். சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காதுன்னாங்க. அந்த வகையில இந்த ரசத்துக்கு பருப்பு கடைஞ்சி வைக்கக்கூடிய கூட்டு ரொம்ப பொருத்தமா சுவையா இருக்கும். இவங்க வீடுகளில் விசேஷ நாட்கள்ல குடும்பத்தார் எல்லாரும் ஒண்ணு கூடினாங்கன்னா இந்த ரசமும் ஒரு கட்டி பருப்பும் வச்சிருவாங்களாம். எல்லாமே காலி ஆயிரும். குண்டா குண்டாவா வந்து ரசம் வாங்கி அந்த ரசத்துக்கு இந்த பருப்பு கூட்டை வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம் ரொம்ப எங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடிலாம் நான் எங்க பிள்ளைங்க சொந்தக்காரங்களாம் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவு பண்றதுக்காக ஒரு கொஞ்சம் குறைஞ்ச அளவு ரசம் வச்சு நம்ம வீடியோ பதிவை காமிச்சிருக்கிறோம். இது போல உங்க ஊர் பகுதிகளில் ரசம் வைக்கக்கூடிய வித்தியாசமான முறையும் ரசத்துக்கு பொருத்தமான ஏதாவது ஒரு கூட்டு என்ன விருப்பமாக சாப்பிடுவீங்க, வீடியோ பதிவு பண்ண விருப்பம் இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்க. வேற ஒரு ரசத்தோட வந்து உங்களை சந்திக்கிறேன். இல்லை பண்ணி சார், இப்போ ரசம் வந்து இப்போ நீங்கள் இந்த கிண்ணத்துல ஊற்றி குடிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இது நிறைய நபர்களுக்கு முன்னாடி இருந்திருக்கும்.
சார் சொல்லுங்க. ஆமா, கண்டிப்பா குடிக்கிறது கிடையாது.
இப்போ உள்ள பசங்களாம் இப்படி யாரும் குடிப்பாங்களான்னு தெரியும் கிடையாது. ரசமும் சரி, ஏதாவது குழம்பும் சரி, அதுவும் குறிப்பாக கறி குழம்பு இது போல கிண்ணத்துல தனியாகவும் ஊற்றி குடிப்பாங்கல்ல.
ஆமா, இப்ப நம்ம கிராமங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ரசம் வந்து இந்த மாதிரி கிண்ணத்துல ஊற்றி குடிப்பான். அதுக்கடுத்து நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழியை வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா இது ஒன்றா சளி இருமல் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நல்லா நாட்டுக்கோழி சாறு அடிச்சு குடிப்பான்.
ம்
அதுக்கடுத்து ஆட்டுக்கறி, ஆட்டுக்கறி சாறு.
ம் ம்
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் குழம்பு, கால் குழம்புன்னு சொல்லுவான்.
ம் ம்
ஆட்டுக்கால் சூப்பு நல்லா வச்சு நல்லா மசாலா சாமான் வச்சு அது கிணத்துல ஊற்றி குடிப்போம்.
ம் ம்
இன்னும் ஒன்றுமே நம்ம சைவத்துலேயுமே சாம்பார் புளிக்குழம்பு இதெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா ஊற்றி குடிப்போம்.
ஊற்றி
அது நம்ம கிராமங்களோட சின்ன வயசுல இருந்து குடிக்கிறது. இப்போ எங்கள் அப்பத்தா வச்சு ரசத்தை குடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இது போல ஆனா கிண்ணத்துல குழம்பு வகைகளை ஊத்தி குடிக்கக்கூடியது தனி அலாதி.
தனி சுகம்.